எனக்கன்பார்ந்த சகோதரனே, எனக்கன்பார்ந்த சகோதரியே, இன்று மனுஷன் பதட்டம், தனிமை, வேலை சுமை, தேவை, பற்றாக்குறை, கடன் சுமை என சோர்ந்து போகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு தீர்வு காண்பது சரீரத்திற்கு சுகம் கொடுக்கும் குடியோ, மசாஜ் நிலையங்களோ அல்லது வேறு எந்த தீர்வும் அது சமாதானத்தை தராது. அப்படிப்பட்டது நல்ல தீர்வு அல்ல. அது மாறாக தனி மனித அழிவை கடந்து குடும்பத்தின் வீழ்ச்சிக்கும் பிளவுபாடுகளுக்கும் வழியை வகுக்கிறது. உலக சூழலால் ஏற்படுகிற பதட்டம், தனிமை, வேலை சுமை, தேவை, பற்றாக்குறை, கடன் இது போன்ற காரியங்களுக்கு சரீர சுகம் தன்னை துறந்து ஆத்துமாவிற்கு நலம் தரும் தியானம் ஒன்றே சரியான முடிவு. ஆனாலும் இன்றைய உலக சூழ்நிலைகளில் பொறுத்தமட்டில் தெய்வத்தின் அருகில் அமைதியை உணர்வது அத்தனை எளிதும் அல்ல. ஆனால் நமக்குள்ளே இளைப்பாறும் இடம் தெய்வத்தோடு நெருக்கமான ஒரு தொடர்பு ஒன்றே. மனுஷனின் மனம் சோர்வடைய காரணம் குடும்பத்தில் உறவுகளிடையே புரிதல் இல்லை. தொழிலிலும் அன்பிலும் தோல்வி உண்டானால் மனுஷனின் நிலை எப்படி இருக்கிறது என்றால், தீயில் கருகும் பூச்சியின் நிலைதான் மனுஷனுடைய நிலை. தெய்வத்தோடு இணைந்த உணர்வும் பங்கீடும் நம் மனதிற்கு ஊக்கம் மட்டும் அல்ல, அது புதிய பலனாகவும் இருக்கிறது. தனிமை மனிதனின் முதல் எதிரி. ஆம், தெய்வத்தோடு உள்ள தனிமை மனுஷனை மகானாக மாற்றிவிடும். காரணம், தன்னடக்கம், தெய்வ பயம், தியானம் அதற்கு காரணம். தெய்வ பயம் அல்லாத தனிமை மனுஷனை நரகத்தில் தள்ளிவிடும். காரணம், மனம் ஒரு குரங்கு. பாவம், சஞ்சலம், துர்சிந்தை, இச்சை என சரீரத்தை ரணகலமாக்கி தன்னை இழிவுபடுத்தி சரீரத்தை கொச்சைப்படுத்தி சரீரத்தை ஆன்மாவையும் கரைபடும் என்பதே உண்மை. நம்முடைய ஆத்மாவை சமாதானப்படுத்துவது நம்முடைய கடமை. அதை எப்படி செய்ய முடியும்? தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தால் சமாதானத்திற்கு அளவில்லாமல் மனம் சமாதானமும் அடையும். உலகில் கடவுள் நாம் கேட்பதை கொடுப்பதற்காக இருக்கிறார் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆம், அவர் கேட்பதை கொடுக்கிறவர்தான். அதைவிட அவர் நம் ஆத்துமாவை தேற்றுவதில் சிந்தனையும் சித்தமும் கொண்டவர். நாமோ நம்முடைய ஆத்மாவிற்கு எது தேவை, எது அவசியம் என்பதை நாம் சிந்திக்க மறந்துவிட்டு நம்முடைய ஆத்மாவிற்கான சமாதானத்தை தேடாமல் நாமோ நம்முடைய கண்களுக்கும் இருதயத்தின் ஏக்கத்திற்கும் செயல்படுகிறவர்களாய் மாறிப்போனதினால் ஆத்மாவின் நேசரை மறந்தே போனோம். நம்முடைய சமாதானம் இயேசுவின் அன்பினால் கிடைக்கும் ரட்சிப்பில் உள்ளது. நம்முடைய இருதயம் எங்கே இருக்கிறதோ நம்முடைய சிந்தனையும் அங்கே இருக்கிறது. நம்முடைய இருதயம் தேவன் மீது பற்றும் நாட்டமும் இருக்குமானால் அவரின் சமாதானத்தை நம் இருதயம் பெறுவது அத்தனை எளிது அல்லவா? ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர். அறிவியலும் வியாபாரமும் மிகுந்த உலகத்தில் வாழ்கிற நமக்கு நிம்மதி கிடையாது, கிடைக்காது. ஆனால் மனத்தாழ்மையாய் தேவனை தேடும் உங்களுக்கும் எனக்கும் அந்த சமாதானம் உண்டு என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி உங்கள் ஆத்துமாவை தேவனிடம் எதையும் கேட்காதீர்கள். உங்கள் இருதயத்தை திறந்து உங்கள் உடைந்த இருதயத்தையும் நீங்கள் அனுபவித்த அவமானங்களையும் கடன்களையும் புறக்கணிப்பையும் அவர் சமூகத்தில் இருந்து அதை நீக்கிவிட்டு, தேவனே, இன்று இந்த நாளை காணும்படியான கிருபையை கொடுத்தீரே, உமது கிருபை என் மீது பெரியதாய் விளங்குகிறது. நான் ஜீவனோடு இருக்க நீர் வாழ வழி செய்து வானத்தையும் பூமியையும் சூரியனோடு தொடர்புடையவனாக இந்த மண்ணில் நிற்பதற்காக அருள் புரிந்தீரே என்று நன்றி சொல்ல பழகுவோமானால், நாம் அவரை முழுமையாக பற்றி கொள்ளுகிற பொழுது அவர் மீது முழு நம்பிக்கையை வைக்கிறோம். அதனுடைய பலனாக பூரண சமாதானம் நாம் கிடைக்கப் பெறுகிறோம். ஆத்தும நேசரை அறிந்து அவரை பற்றி கொண்டால் ஏமாற்றம் நமக்கு இல்லவே இல்லை. மனுஷன் மனுஷன்தான். மனுஷனை விட்டு விடுவோம், தேவனை பற்றி கொள்ளுவோம். கர்த்தருடைய வசனத்தை தியானிப்போம். எந்த மனுஷனின் வார்த்தைக்கும் கட்டுப்படாதீர்கள். ஒரு மனுஷன் விழ காரணம் சக மனுஷனை பெரிதாக எண்ணுவதே. மனுஷனை பெரியவனாக எண்ணாதே. நம்மை உண்டாக்கின தேவன் உண்டு. அவர் மீது முழு நம்பிக்கையையும் ஆதாரத்தையும் வையுங்கள். பொன் பொருள் திருடு போகும். உன் ஆத்மா தேவனிடம் ரட்சிக்கப்பட்டால் எந்த மனுஷனாலும் பொல்லாத சத்துருவாலும் திருட அல்ல, நம்மை தொடவும் முடியாது. சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஒன்று, தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். ரட்சிப்பு அவரால் வரும். ரட்சிப்பு அவரை அன்றி வேறு எங்கிருந்தும் நமக்கு கிடைக்காது. ரட்சிப்பு என்றால் என்ன? எதிலிருந்து விடுதலை? பாவத்திலிருந்து, இச்சையிலிருந்து, சபலத்திலிருந்து, பொய்யிலிருந்து, திருட்டிலிருந்து, பயத்திலிருந்து, விக்கிரகத்திலிருந்து, வேதனையிலிருந்து, கட்டுகளிலிருந்து இலவசமான இயேசுவின் ரட்சிப்பு விலையேற பெற்றது. அதற்கு ஈடு இணை வேறொன்றும் இல்லை என்பதே உண்மை. அவருடைய ரட்சிப்பிற்கு பணமோ பொருளோ பொன்னோ வேறு ஒன்றும் அல்ல. உங்களுடைய இருதயத்தை மனம் திறந்து அவரிடத்தில் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுவதே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரட்சிப்பின் இலவசமான வழி. தேவனோடு வைத்த முழு நம்பிக்கையோடு மனுஷனோடு பழகு, மனுஷனுக்கு நன்மையை செய். மனுஷனை முழு நம்பிக்கை வைத்து தேவன் மீது பற்று வைக்காதே. மனுஷன் மனுஷன்தான், மனுஷனே சக மனுஷனை தள்ளுகிறானே அன்றி தேவன் மனுஷனை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. மனுஷன் மீது வைத்த நம்பிக்கையினால் தேவனை தூஷணம் செய்யாதே. தன்னை உணரு, தேவன் மீது நம்பிக்கையை வை. அவரே நமக்கு நம்பிக்கை நாயகனும் அதிகாலையின் விடிவெள்ளியுமாய் இருக்கிறார். பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழில், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வேதனைகளையும் சக மனுஷனிடம் சொல்லுகிறதை முதலாவது நிறுத்திவிட்டு உங்கள் கஷ்டங்களையும் துக்கங்களையும் நம்மை உண்டாக்கின தேவனிடத்திலே நாம் அறிக்கையிட்டு அவரோடு பேசுகிற பொழுது அவர் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளுக்கும் எல்லா இக்கட்டுகளுக்கும் விடுதலையாக்கி நம்முடைய ஆத்மாவை சமாதானத்தின் பாதையில் நடத்துகிறவராக இருக்கின்றார். அவர் கொடுக்கிற சமாதானம் மனுஷர்கள் கொடுக்கிற பேசுகிற விதத்தில் அல்ல.
எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளுங்கள். நம்மை உண்டாக்கினவர் உண்டு. அவர் மீது முழு நம்பிக்கையையும் அவர் மீது முழு ஆதாரத்தையும் வையுங்கள். பொன் பொருள் திருடு போகும், நாம் அவரிடம் பெறுகிற ரட்சிப்போ ஒரு நாளும் நம்மை விட்டு போகாது, நம்மை கைவிடாது. தேவனையும் அவர் அனுப்பின அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலேயே நாம் விண்ணப்பம் செய்கிற பொழுது நம்முடைய நித்திரை எப்படி இருக்கும் என்றால், தன் தாயின் மடியில் தூங்குகிற ஒரு குழந்தை எவ்வளவு சமாதானமாக தூங்குமோ, ஆம், அவரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் விண்ணப்பம் செய்கிற ஒவ்வொரு மனுஷனும், ஆம், சங்கீதம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஒரு மனுஷன் இந்த பூமியிலே சுகமாய் தங்க வேண்டுமானால், அவன் சமாதானமாய் இருக்க வேண்டுமானால், தேவனை தேடுவதும் அவரோடு ஐக்கியமாய் இருப்பதும் அவரோடு தன்னுடைய சுகமும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளுகிற அந்த ஒரு அனுபவம், சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்கின்ற பாக்கியத்தை அவரை நம்பி தேடி வருகிற பிள்ளைகளுக்கு தேவன் செய்கிறார். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். நீங்கள் தேவனிடம் ரட்சிப்பையும் சமாதானத்தையும் மன அமைதியையும் பெற்றுக்கொண்ட நீங்கள் சமாதானத்தை அறியாத ஜனங்களிடத்தில் கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். இதுதான் உண்மையான ரட்சிப்பின் அடையாளம். ரட்சிக்கப்பட்டவன் தான் மட்டும் சமாதானத்தை பெற்றுக்கொண்டது அல்ல, சமாதானத்தையே அறியாத ஒரு மனுஷனிடத்தில் உங்கள் சமாதானம் அவர்களிடத்தில் கிடைக்குமானால் அவர் உண்மையான தேவனை அறிந்து கொள்ள அநேக வாய்ப்புகள் உள்ளது. பிறருக்காக நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியின் போதும், பிறருடைய சமாதானத்திற்கு நாம் காரணமாக இருக்கிற பொழுதும் தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறோம். தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிற பொழுது அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது என்று வேத வசனங்கள் சொல்லுகிறது. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதின் ஜலம் கொந்தளித்து பொங்கி அதின் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். நாம் தேவனை காணவில்லை, தேவன் அனுப்பின அவருடைய குமாரனையும் காணவில்லை. ஆனால் அவருடைய வார்த்தை உண்மையானது, பரிசுத்தமானது, சத்தியம் என்கின்ற உண்மையை அறிந்த நாம் அவரை நம்பி விசுவாசிக்கிற இந்த நம்பிக்கையே நம்மை அவருடைய ராஜ்யத்தில் சேர்க்க வல்லதாக இருக்கிறது. மத்தேயு இருபத்தி எட்டு இருபது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். அவர் வாக்கு கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அவர் கொடுத்த வார்த்தையை அவர் செய்கிறவருமாய் இருக்கிறார். தேவனை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் தருகிற வாக்குதத்தங்கள் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாவது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார், வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கும்படியாக நமக்கு கட்டளையையும் கொடுத்திருக்கிறார். நாமோ நமது சரீர சிந்தனைகளினால், இருதயத்தின் வாஞ்சையினால் தேவனை விட்டுவிட்டு, அவருடைய வாக்குத்தத்தங்களை விட்டுவிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடையாயிருக்கும் தடைகளை தளர்த்து நாம் தேவனை அண்டிக் கொள்வதுதான் சால சிறந்தது. ஏனென்றால் மனுஷன் மாறிவிடுகிறான், தேவன் ஒரு நாளும் மாற மாட்டார். மாறாத அவரை நாம் பற்றி கொள்ளுகிற பொழுது நம்முடைய இருதயத்திற்கு அவர் சமாதானத்தையும் மன அமைதியையும் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நம்முடைய தேவன் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். நாம் அவருடைய கண்களுக்கு விலக்க முடியாது, மறைவாய் இருக்க முடியாது. அதைதான் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஏழு எட்டில் சொல்லப்படுகிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்?
உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கையை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். ஏ மனுஷா, நீ அவருக்கு பயந்து ஓடி ஒளியலாம், மறைவாய் இருக்க துணியலாம். ஆனால் அவருடைய பார்வைக்கு நீ ஒரு நாளும் மறைக்கப்பட்டவன் அல்ல என்பதை மறந்து போகாதே. அவரே நமக்கு தஞ்சம், அவரே நமக்கு அடைக்கலம், அவரே நமக்கு ரட்சிப்பு, அவரே நமக்கு கன்மலை, அவரே நமக்கு விடிவெள்ளி. அவரை அறிந்து கொள்வோம், அவரிடம் கிட்டி சேர்வோம், அவரிடத்தில் அன்பை பெறுவோம், சமாதானத்தை பெறுவோம், இரக்கத்தை பெறுவோம். அவரே நமக்கு எல்லாம், அவரின்றி வேறு வழியும் அல்ல. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னையல்லாமல் ஒரு நாளும் ஒருவனும் என்னுடைய பிதாவின் ராஜ்யத்தில் இடம் பெறுவதில்லை என்று சொல்லியிருக்கிறாரே. அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்ல வேண்டுமானால் அவரிடத்தில் நாம் வந்து சேர வேண்டும். அவரை நாம் நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாத்ராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கில், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இளைப்பாறுதல் கிடைக்காமல் எங்கெங்கோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிற மனுஷனே, இளைப்பாறுதல் நான் தருவேன் என்று சொல்லுகிற தேவனை இன்னும் நீ அறியாயோ? அறியவில்லையோ? வேதம் உனக்கு சொல்லவில்லையோ? உன் ஞானத்தோடு செல்வது ஏன்? சுய புத்தியின் மீது சாயாதே, தேவன் மீது நம்பிக்கையை வை. தேவன் மீது நம்பிக்கை வைத்து அவரை பற்றிக்கொள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆம், அவருக்கு பயப்படும் பொழுதுதான் ஞானம் பிறக்கிறது. அந்த ஞானத்தினால் நாம் எங்கிருந்து வந்தோம், நமக்கானவர் யார், நம்மை ரட்சிக்கக்கூடியவர் யார் என்ற தெளிவை கொடுப்பது வேதமல்லவோ? தொடர்ந்து நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக உங்களை தேடி வருகிறது. வேதத்தை படிப்போம், தேவனோடு சஞ்சரிப்போம், அவரோடு சிந்தனையில் இருப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அடுத்த பதிவில் உங்களோடு பேசுகிறவரை கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.